இன்றைக்கி அறிவியல் வகுப்பில் 10ஆம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் மரபியல் அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது, அதுதான் பார்க்க போகிறோம். இந்த பாடத்தை பற்றி ஆல்ரெடி நம்ம 3 வீடியோ போட்டிருக்கோம். மெண்டலின் விதிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பண்பு கலப்பு, இரு பண்பு கலப்பெல்லாம் வீடியோ போட்டிருக்கோம். அதே மாதிரி குரோமோசோம் அமைப்புன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். டிஎன்ஏவின் அமைப்புன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். 3 வீடியோ முன்னாடியே போட்டுட்டோம். நீங்கள் இன்னும் பார்க்கலைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லேயும் வந்து நான் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் பாலின நிர்ணயம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பாலின நிர்ணயம் அப்படின்னா, அதாவது ஒரு உயிரினம் ஆணா பெண்ணா, ஆண் உயிரியா மாறுதா பெண் உயிரியா மாறுதா அப்படிங்கிறது தான் பாலின நிர்ணயம். அப்போ ஒரு குழந்தை ஆணா பெண்ணா அப்படிங்கிறத எது தீர்மானிக்குது அப்படின்னு பார்த்தா குரோமோசோம்கள் தான் தீர்மானிக்குது. புரியுதுங்களா? ஆணா பெண்ணா அப்படின்னு தீர்மானிக்கக்கூடியது குரோமோசோம்கள். குரோமோசோம்களை பொறுத்த வரைக்கும் மனித உடம்புல 23 ஜோடிகள் இருக்கு. 23 ஜோடி, சரிங்களா? 23 ஜோடி இருக்கு. அதில் 22 ஜோடி ஆட்டோசோம்களாக இருக்கு. ஆட்டோசோம்னா ஒன்றும் கிடையாதுங்க, உடல் பண்புகளை தீர்மானிக்கும் குரோமோசோம்கள். அதாவது கை, காலு, இதயம் அந்த மாதிரி உடல் உறுப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த உறுப்பை தீர்மானிக்கக்கூடியது தான் 22 ஜோடி குரோமோசோம்கள். அடுத்து இன்னும் ஒன்று பேலன்ஸ் இருக்குல்ல, 23வது ஜோடி குரோமோசோம், இதுதான் பால் குரோமோசோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு உயிரினம் ஆணா பெண்ணா அப்படின்னு தீர்மானிக்கக்கூடியதான் இந்த 23வது ஜோடி. அப்போ 22 ஜோடி குரோமோசோம்கள் மனித உடம்புல இருக்குதுங்க. அடுத்து ஒரு முக்கியமான பாயிண்ட்டை சொல்கிறேன், கவனிங்க. 23 ஜோடி அப்படிங்கிறது மனித உடம்புல எல்லா இடத்துலையும் இருக்கும். ஆனால் இனப்பெருக்க செல்லில் மட்டும் ஜோடியாக இருக்காது. புரியுதுங்களா? இனப்பெருக்க செல்லில் மட்டும் ஜோடியாக இருக்காது. மற்ற எல்லா இடத்துலையுமே ஜோடி ஜோடியாக சுற்றும். ஆனால் இனப்பெருக்க இடத்துல மட்டுமே இது ஜோடியாக இருக்காது. இந்த இனப்பெருக்க செல்களை நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். முதல்ல பெண்ணுடைய குரோமோசோம் அமைப்பு பார்ப்போம். பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்க உடம்புல வந்து ஒரே மாதிரி தான் குரோமோசோம்கள் இருக்கும். அதாவது 22 வந்து உடல் பண்புகளை தீர்மானிக்கும் குரோமோசோம், ஒரு பால் பண்பை தீர்மானிக்கும் குரோமோசோம். ஆக மொத்தம் பார்த்தா 22 ப்ளஸ் ஒரு எக்ஸ், மொத்தம் 23 குரோமோசோம்கள் இருக்கும். எங்க? பெண்ணுடைய உடம்புல. பெண்ணுடைய இனப்பெருக்க உறுப்புலையும் என்ன இருக்கும்? அங்கேயும் 23 குரோமோசோம்கள் இருக்கும். பெண்ணில் இருக்கிறது எல்லாமே எக்ஸ் தான், சரிங்களா? பெண்ணை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் இருக்கும். இனப்பெருக்க செல்லில் ஒரே டைப்பான குரோமோசோம் தான் இருக்கும். உடம்புலையும் அதுதான் இருக்கும், இனப்பெருக்க உறுப்புலையும் அதான் இருக்கும். உடம்புல வந்து ஜோடியாக இருக்கும், அதுவே இனப்பெருக்க செல்லில் சிங்கிளாக இருக்கும், வேற ஒன்றும் கிடையாதுங்க. அதனால் மனித இனத்தில் பெண் உயிரிகளை கோமோகேமெட்டிக் அப்படின்னு சொல்கிறாங்க. கோமோ அப்படின்னா ஒரே மாதிரி இருக்கிறது தான் ஹோமோன்னு சொல்லுவாங்க. அப்போ பெண்களுடைய உடம்பை பொறுத்த வரைக்கும் குரோமோசோம்கள் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
அதுவே ஆண்களை எடுத்துக்கிட்டோம்னா அவங்க உடம்புல வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லைங்களா, பெண்ணுடைய உடம்புலையும் ஆணுடைய உடம்புலையும் 23 ஜோடி குரோமோசோம் இருக்கும். அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இனப்பெருக்க செல்ல மட்டும் மாற்றம் பெறும். பெண்ணுக்கு நம்ம என்ன பார்த்தோம்? பெண்ணுக்கு 22 ப்ளஸ் ஒரு எக்ஸ் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் ஆண்களில் எப்படி இருக்கும்னா 22 ப்ளஸ் எக்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும், 22 ப்ளஸ் ஒய் அப்படின்னு ஒன்று இருக்கும். அப்போ ரெண்டு டைப்பான குரோமோசோம்கள் ஆணுடைய இனப்பெருக்க செல்லில் இருக்குது. புரியுதுங்களா? ரெண்டு டைப்பாக வந்து இருக்குங்க. அதாவது இனப்பெருக்க உறுப்பை பொறுத்த வரைக்கும் ஜோடியாக இருக்காது, சிங்கிளாகத்தான் இருக்கும். ஆணை பொறுத்த வரைக்கும் இப்படியும் இருக்கலாம், 22 ப்ளஸ் எக்ஸ்ன்னு இருக்கும். அதே மாதிரி 22 ப்ளஸ் ஒய் இதுவும் இருக்கும். இந்த ரெண்டுமே ஆணில் இருக்கும். ஒரு குழந்தையுடைய பாலினம் எப்படி நிர்ணயிக்கப்படுது அப்படின்னா, நம்ம இது வரைக்கும் பார்த்தோம் இல்லைங்களா, அதை மனசில் வச்சுக்கோங்க. பெண்ணுக்கு எப்படி இருக்கும்? 22 ப்ளஸ் எக்ஸ் இருக்குமா? ஆணில் என்ன இருக்கும்? ஆணில் 22 ப்ளஸ் எக்ஸும் இருக்கும், 22 ப்ளஸ் ஒய்யும் இருக்கும் ஆணில். இந்த ஆணில் இருக்கிற 22 ப்ளஸ் எக்ஸும் பெண்ணில் இருக்கிற 22 ப்ளஸ் எக்ஸும் இந்த ரெண்டும் சேர்ந்தா பிறக்கும் குழந்தை பெண்ணாகத்தான் பிறக்கும். பிறக்கும் குழந்தை பெண்ணாக இருக்கும். அதுவே இந்த 22 ப்ளஸ் ஒய்யும் பெண்ணில் இருக்கிற 22 ப்ளஸ் எக்ஸும் சேர்ந்தா, எக்ஸு ஒய்யும் சேர்ந்தா அந்த உயிரினம் ஆணாகத்தான் இருக்கும். அப்போ ஒரு உயிரினம் ஆண் உயிரியா பெண் உயிரியா அப்படிங்கிறத தீர்மானம் பண்ணுறது யாரு? ஆண் தான் தீர்மானம் பண்ணுறாரு. தந்தை தான் பிறக்கும் குழந்தை ஆணா பெண்ணா அப்படிங்கிறத தீர்மானம் பண்ணுறாரு. தாயால் தீர்மானம் பண்ணவே முடியாது. இது வரைக்கும் நம்ம பாலின நிர்ணயத்தை பார்த்துட்டோம். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த குரோமோசோமுடைய அமைப்புலையும் ஜீனுடைய அமைப்புலையும் ஏதாவது மாற்றம் ஏற்பட்டால் அதனால் என்னென்ன நோய்கள் ஏற்படும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல சடுதி மாற்றம்னு ஒன்று கொடுத்துருக்காங்க, அதை பார்க்கலாம். சடுதி மாற்றம்னா ஒன்றும் கிடையாதுங்க. மரபு பொருளான டிஎன்ஏ, இந்த டிஎன்ஏவில் திடீரென ஏற்படும் மாற்றம், திடீர்னு ஏற்படக்கூடிய மாற்றத்தை தான் சடுதி மாற்றம் அப்படின்னு சொல்கிறாங்க. வேற ஒன்றும் கிடையாதுங்க. அதாவது ஒரு உயிரினத்துடைய டிஎன்ஏவில் திடீர்னு மாற்றம் வந்தால் அதான் சடுதி மாற்றம் சொல்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. இந்த சடுதி மாற்றமானது ஒன் டைம் வந்துருச்சுன்னா அது பரம்பரை பரம்பரையாக அப்படியே தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த சடுதி மாற்றத்தை யார் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா ஹியூகோ டிவிஸ் அப்படிங்கிறவர் 1901 கண்டுபிடிச்சாருங்க. இவர் எப்படி கண்டுபிடிச்சாருன்னா, பிரிம்ரோஸ் அப்படிங்கிற ஒரு வகையான தாவரம் இருக்குது. இந்த தாவரத்தை மாலை நேர தாவரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய அறிவியல் பேர் வந்து ஈனோத்தீரா லாமார்க்கியானா. இந்த தாவரத்தை ஆராய்ச்சி பண்ணிட்டு அதில் வந்த மாற்றத்தை வச்சு தான் ஹியூகோ டிவிரிஸ் வந்து சடுதி மாற்றம் அப்படிங்கிற சொல்ல அறிமுகப்படுத்தினார். இந்த சடுதி மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகையாக நம்ம பிரிக்கலாம். ஒன்று குரோமோசோம் சடுதி மாற்றம், இன்னொன்று ஜீன் சடுதி மாற்றம். இது என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம்.
முதல்ல பார்க்குறது குரோமோசோம் சடுதி மாற்றம். குரோமோசோம் சடுதி மாற்றம்னா ஒரு செல்லுக்குள்ளே இருக்கிற குரோமோசோம், அந்த குரோமோசோமுடைய அமைப்புலேயும் சரி எண்ணிக்கையிலையும் சரி, சரிங்களா? ரெண்டு இடத்துல மாற்றம் வருது. ஒன்று அமைப்புலேயும் மாற்றம் வருது, எண்ணிக்கையிலையும் மாற்றம் வருது. இப்படி ரெண்டு இடத்துலையும் மாற்றம் ஏற்பட்டு அந்த குரோமோசோமுடைய நேச்சர் மாறுச்சுன்னா அதை தான் குரோமோசோம் சடுதி மாற்றம்னு சொல்கிறாங்க. இது நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். எப்படி பார்க்கலான்னா, அமைப்பில் என்ன மாற்றம் ஏற்படும், எண்ணிக்கையில் என்ன மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல அமைப்பில் ஏற்படக்கூடிய மாற்றத்தை பார்க்கலாம். குரோமோசோமுடைய அமைப்பில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, குரோமோசோமில் வந்து திடீர்னு அந்த குரோமோசோம் நீக்கமடையும், அதாவது நீட்டாக வளர ஆரம்பிச்சிரும், இல்லை ரெண்டாக உடையும், தலையில் மாற்றம் ஏற்படும், அல்லது இடம் பெயர்தல், வேறு இடத்துக்கு அது மூவ் ஆயிரும். இந்த மாதிரி அந்த குரோமோசோமுடைய அமைப்பில் மாற்றம் வந்தால் அதை தான் குரோமோசோம் அமைப்பில் ஏற்படக்கூடிய மாறுபாடுகள் சொல்கிறாங்க. குறிப்பாக இந்த அமைப்பில் எப்போ மாற்றம் ஏற்படும் அப்படின்னா, செல் பகுப்பின் போது ஏற்படும் தவறுகள். செல் பிரியுது பார்த்தீங்களா, அப்போ ஏதாவது தப்பு நடந்துருச்சுன்னா தான் குரோமோசோமுடைய அமைப்பில் மாற்றம் ஏற்படும். அடுத்து இரண்டாவது கேட்டகரி, குரோமோசோம் எண்ணிக்கையில் ஏற்படும் மாற்றங்கள். எண்ணிக்கையில் என்ன மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பார்ப்போம். எண்ணிக்கை அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் குரோமோசோமுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிக்கிறது அல்லது கம்மியாகிறது. நம்ம முன்னாடி என்ன பார்த்தோம், அமைப்பு பார்த்தோம் இல்லைங்களா? அமைப்புன்னா அது ஒரு இடத்துல இருக்கிறது இன்னொரு இடத்துக்கு மாறிக்கும், ஒன்று நீட்டாக வளரும், இல்லை குட்டையாக வளரும், ரெண்டாக உடையும். அதுதான் அமைப்பில் ஏற்படக்கூடிய மாறுபாடு. எண்ணிக்கையில் ஏற்படும் மாறுபாடுனா அதனுடைய எண்ணிக்கை மாறுறது. ரெண்டுங்கிற இடத்துல 3 இருக்கிறது, 3ங்கிற இடத்துல 1 இருக்கிறது, இப்படி இருக்கிறது தான் வந்து எண்ணிக்கையில் ஏற்படும் மாற்றம்னு சொல்கிறாங்க. இதை பன்மைய நிலை, பிளாய்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பன்மைய நிலை பிளாய்டியை பொறுத்த வரைக்கும் அதை நம்ம ரெண்டாக பிரிக்கலாங்க. ஒன்று யூப்ளாய்டி, இன்னொன்று அன்யூப்ளாய்டி. யூப்ளாய்டினா என்ன, அன்யூப்ளாய்டினா என்னன்னு பார்க்கலாம். முதல்ல பார்க்குறது யூப்ளாய்டி. யூப்ளாய்டினா நார்மலாக ஒரு உயிரினத்துடைய குரோமோசோம் எப்படி இருக்கும், இருமைய நிலையில் இருக்கும், 2n அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. ஒவ்வொரு உயிரிக்குள்ளேயும் இப்படி தான் இருக்கும். இதனுடைய மடங்கு, அந்த 2n அப்படிங்கிற மடங்கு அதிகமாகிறது, மடங்கில் வந்து குறையிறது அதிகரிக்கிறது தான் யூப்ளாய்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது 2n அப்படிங்கிற இடத்துல 2n அப்படிங்கிற இடத்துல அது 3n மாறலாம், அல்லது 4n மாறலாம், இல்லை வெறும் என்னன்னு மாறலாம். இப்படி அதனுடைய மடங்கில் அதிகமாகிறது கம்மியாகிறது நடந்தால் அதை தான் யூப்ளாய்டின்னு சொல்கிறாங்க. இதை பொறுத்த வரைக்கும் மெயினாக நம்ம பார்க்கக்கூடியது ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒன்று, 3 ஒற்றை மைய குரோமோசோம் அப்படிங்கிற அமைப்பு இருக்குதுங்க. 4 ஒற்றை மைய குரோமோசோம் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. இதை மட்டும் நம்ம தெரிஞ்சிட்டா போதும். 3 ஒற்றை மைய குரோமோசோம் அப்படின்னா 2n அப்படிங்கிற இடத்துல 3n அப்படின்னு இருக்கும். 2n அப்படின்னு இருக்க வேண்டிய இடத்துல 3n அப்படின்னு இருந்தால் அதை வந்து 3 ஒற்றை மைய குரோமோசோம்னு சொல்கிறாங்க. இப்படி இந்த 3n அப்படிங்கிற நிலை இருந்தால் அந்த உயிரினம் தாவரமாக இருக்கலாம், விலங்காக இருக்கலாம், அது மலட்டுத்தன்மை கொண்டதாக இருக்கும். அது மலட்டுத்தன்மை கொண்டதாக இருக்கும். எப்படி இருக்கும்? 3n அப்படிங்கிற நிலையில் இருந்தால் மட்டும்தான் அது மலட்டுத்தன்மையாக இருக்கும். அதுவே அந்த உயிரினத்தில் 4 ஒற்றை மைய தொகுப்பு, அதாவது 4n அப்படிங்கிற நிலை இருந்தால் அதை நான்மைய நிலைன்னு சொல்லுவாங்க. இப்படி இருக்கிற தாவரமாக இருந்தால் அதனால் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 4n அப்படிங்கிற நிலை வந்தால் அந்த தாவரங்கள் பெரிய பழமாக காய்க்கும், பூக்களும் பெருசாக இருக்கும். ஸோ நமக்கு பெரிய பழமாக இருந்தாலும் பூ பெருசாக இருந்தாலும் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? அப்போ இந்த 4 ஒற்றை மைய நிலை இருந்தால் அது நமக்கு பெனிஃபிட் தான். அப்போ எண்ணிக்கையை பொறுத்த வரைக்கும் 3 ஒற்றை மைய நிலை இருக்குது, 4 ஒற்றை மைய நிலை இருக்குது. இதை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் போதும். அடுத்தது அன்யூப்ளாய்டி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம்ப்பா? யூப்ளைட்டியை பார்த்தோமா? யூப்ளைட்டினா என்ன சொன்னேன்? குரோமோசோமுடைய அந்த மடங்குல மாற்றம் அடைகிறது. 2n அப்படிங்கிறது 3n மாறும், 4n மாறும், இல்லைன்னா என்ன கூட மாறலாம். அன்யூப்ளைட்டினா அதில் இருக்கிற குரோமோசோம்களை இழத்தல் அல்லது கூடுதலாக பெறுதல். அதாவது 2nலேருந்து, அதாவது குரோமோசோம் ஒன்று கழிஞ்சு போகிறது, இல்லை ஒன்று கூடுதலாக வர்றது, இப்படி குரோமோசோம் கழியிறது கூடுறது தான் அன்யூப்ளாய்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அன்யூப்ளாய்டியை பொறுத்த வரைக்கும் 3 வகையாக பிரிக்கலாம். மோனோசோமி, ட்ரைசோமி, நல்லிசோமி. மோனோசோமினா இந்த 2n அப்படிங்கிற நிலையிலேருந்து ஒன்றை கழிச்சோம்னா அது வந்து மோனோசோமி. அதுவே 2nலேருந்து -2 கழிச்சோம்னா அது நல்லிசோமி. சரிங்களா? மோனோசோமி, நல்லிசோமி. அதுவே 2nலேருந்து +1 கூட்டினோம்னா ட்ரைசோமி. இதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க போதும். அப்போ அன்யூப்ளாய்டி 3 வகைப்படும்: மோனோசோமி, ட்ரைசோமி, நல்லிசோமி. இந்த அன்யூப்ளாய்டி அப்படிங்கிற நிலைக்கு மிகச்சிறந்த உதாரணம் எதுன்னு பார்த்தோம்னா மனிதனில் வரக்கூடிய டவுன் நோய் கூட்டு அறிகுறி அப்படிங்கிற நோய். இந்த நோய் வந்து அன்யூப்ளாய்டி அப்படிங்கிற நிலையால் ஏற்படுது. இந்த நோயை கண்டுபிடிச்சது யார் அப்படின்னா லாங்டன் டவுன் அப்படிங்கிற மருத்துவர் 1866 கண்டுபிடிச்சார். இந்த டவுன் நோய் கூட்டு அறிகுறி எப்படி வருது அப்படின்னா 21வது குரோமோசோம், மனிதனில் மொத்தம் 23 குரோமோசோம் இருக்குன்னு பார்த்தோம் இல்லைங்களா? அதில் 21வது குரோமோசோமில் கூடுதலாக ஒரு நகல் சேருதல், அதாவது எக்ஸ்ட்ரா 1 சேர்றது. சரிங்களா? அதாவது 2n + 1, 2n + 1ன்னா என்னதுங்க? ட்ரைசோமி. அப்போ கூடுதலாக ஒரு நகல் சேர்றதுனால தான் இந்த டவுன் நோய் கூட்டு அறிகுறி அப்படிங்கிறது ஏற்படுதுங்க. இந்த டவுன் நோய் கூட்டு அறிகுறி வந்துச்சுன்னா அவங்களுக்கு என்னென்ன பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு பாருங்களேன். மன வளர்ச்சி ரொம்ப கம்மியாக இருக்கும், வளர்ச்சி வந்து தாமதமாக இருக்கும், நடத்தை சார்ந்த பிரச்சனை இருக்கும், நல்லா பிஹேவ் பண்ண மாட்டாங்க, பலவீனமான தசையாக இருக்கும், பார்வை ரொம்ப கம்மியாக இருக்கும், கேட்டல் குறைபாடு இருக்கும். இந்த சிம்டம்ஸ் இருந்தால் அவங்க கண்டிப்பாக டவுன் நோய் கூட்டு அறிகுறியால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம்.
இது வரைக்கும் குரோமோசோமில் என்ன மாற்றம் ஏற்படும், அதனால் என்ன நோய் ஏற்படும் அப்படின்னு பார்த்தோம். அடுத்து நம்ம பார்க்குறது ஜீன் அல்லது புள்ளி சடுதி மாற்றம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஜீன் அல்லது புள்ளி சடுதி மாற்றம் அப்படின்னா ஒன்றும் கிடையாதுங்க. ஒவ்வொரு மனிதனுடைய உடம்புக்குள்ளேயும் கோடிக்கணக்கான செல் இருக்குது. ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் ஜீன் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த ஜீனுக்குள்ளே டிஎன்ஏ அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த டிஎன்ஏக்குள்ளே நியூக்ளியோடைடுன்னு ஒன்று இருக்குதுங்க. சரிங்களா? நியூக்ளியோடைடு, டிஎன்ஏ இதை பற்றி நம்ம செப்பரேட்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்த்தா உங்களுக்கு எல்லாமே புரியும். அந்த வீடியோ பார்த்துக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாகவே அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். அந்த ஜீனில் இருக்கிற நியூக்ளியோடைடு வரிசையில் ஏதாவது மாற்றம் ஏற்பட்டால் அதைத்தான் ஜீன் சடுதி மாற்றம் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக என்ன நடக்குது அப்படின்னா, ஜீனுக்குள்ளே இருக்கிற டிஎன்ஏ, அந்த டிஎன்ஏவில் இருக்கிற நைட்ரஜன் காரங்கள், நல்லா கவனிங்க, நைட்ரஜன் காரங்களில் ஏதாவது நீக்கமடையும் அல்லது இடை சேரும், தலைகீழாய் மாற்றமடைதல், பதிலீடு செய்தல், இந்த ரீசனால தான் இந்த ஜீன் அல்லது புள்ளி சடுதி மாற்றம் ஏற்படுது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்த ஜீன் சடுதி மாற்றம் வந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த ஜீனில் வந்து ஏற்கனவே என்ன ஆயிடுச்சு, நைட்ரஜன் காரங்களில் மாற்றம் ஏற்பட்டுருச்சு இல்லையா? அந்த மாற்றம் ஏற்பட்டால் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த டிஎன்ஏவுடைய புரத உற்பத்தி அப்படிங்கிறது பாதிக்கப்படும். அதனால் அந்த உயிரினம் வந்து பாதிப்புக்கு உள்ளாகும். குறிப்பாக இதற்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்த்தோம்னா கதிர் அருவாள் இரத்தச்சோகை நோய், இதை சொல்லலாம். கதிர் அருவாள் இரத்தச்சோகை நோய் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இந்த ஜீன் சடுதி மாற்றத்துக்கு ஒரு உதாரணம். கதிர் அருவாள் இரத்தச்சோகை நோய் எப்படி வருது அப்படின்னா, அந்த உயிரினத்துடைய ஜீனில் மாற்றம் ஏற்படுது. அந்த மாற்றத்தால் புரத மூலக்கூறு வந்து மாற்றம் அடையுது. அதனால் என்ன ஆகுதுன்னா, அந்த இரத்த செல்கள், இரத்த சிகப்பு செல்கள் கதிர் அருவாள் போன்ற வடிவத்தை பெறுகிறது. இந்த வீடியோவில் மரபியலில் பால் பண்புகள் எப்படி நிர்ணயிக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, புரிஞ்சது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. பிடிச்சது அப்படிங்கிறத விட புரிஞ்சுதா அப்படிங்கிறத மட்டும் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. ஏன்னா இந்த வீடியோவை ரொம்ப சிரமப்பட்டு தான் மேக் பண்ணியிருக்கோம். ஆனால் உங்களுக்கு புரிஞ்சுதா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. புரிஞ்சுதுன்னா புரிஞ்சுதுன்னு வீடியோ கீழே கமெண்ட் போடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. நம்ம இதே மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் பார்க்கலன்னா போய் பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.